நெல் கொள்முதல். திமுகவின் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் நிர்வாக சீர்கேடு தென்படுகிறது. இன்று நாம் பார்க்க போவது நெல் கொள்முதல் பற்றிதான். தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் குவிந்து வருகிறது. கேப்பாரற்று கிடக்கிறது. அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. கொள்முதல் தாமதமாகும். ஒவ்வொரு நாளும் விவசாயிகளுக்கு நஷ்டம் அதிகரிக்கிறது. இது இன்று நேற்று அல்ல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு பருவத்திலும் மாநிலம் முழுவதும் நடப்பதுதான். 2022ஆம் ஆண்டு டெல்டா மாவட்டங்களில் 3 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர் நீரின்றி வாடியதை நாம் பார்த்தோம். காவிரியில் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நீரை திறந்துவிடுமாறு கர்நாடகா அரசை வற்புறுத்த திமுக அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அன்றில் இருந்து இன்று வரை விவசாய பொருட்கள் கொள்முதல் நடைமுறையில் நிர்வாக சீர்கேடு தொடர்கிறது. அறுவடை செய்யப்பட்ட பயிர் காலதாமதம் இல்லாமல் உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். இல்லையென்றால் இயற்கையின் சீற்றத்தினால் உணவு தானியங்கள் நஷ்டமாகிவிடும். எனவேதான் இதற்கு சரியான திட்டமிடல் தேவைப்படுகிறது. குறுவை பயிர்களின் அறுவடை காலம் தமிழ்நாட்டில் பருவமழை காலம் என்பது அரசுக்கு தெரிந்திருந்தும் அரசு முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்ய தவறிவிட்டது. கொள்முதல் நிலையங்களின் பட்டியல் முன்கூட்டியே அறிவிக்கப்பட வேண்டும். ஒரு மாதத்திற்கு முன்னரே கொள்முதல் நிலையங்களில் கொள்முதலுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். குடோன்கள் உருவாக்க வேண்டும். ஆனால் இந்த பருவம் வரை திமுக அரசு இவை எதையுமே செய்யவில்லை. கொள்முதல் நிலையங்களின் செயல்பாடு மிகவும் அருவருக்கத்தக்க நிலையில் உள்ளது. ஒவ்வொரு மூட்டைக்கும் 40 ரூபாய் கமிஷன் பெறப்படுகிறது என்று டெல்டா மாவட்ட திமுக எம்எல்ஏ ஒருவர் சமீபத்தில் ஒப்புக்கொண்ட காணொலியை நாம் பார்த்தோம். கொள்முதல் நிலையங்களின் நிர்வாகம் சிறப்பாக இல்லை. காலதாமதம் ஏற்படுவதால் பொருட்கள் வெயிலில் திறந்த வெளியில் குவிகின்றன. இதனால் ஈரப்பதம் குறைகிறது. இது விவசாயிகளுக்கு நஷ்டம். மழை மற்றும் பனி காரணமாக விவசாய பொருட்கள் சேதமடைகின்றன. இதுவும் விவசாயிகளுக்கு நஷ்டம். திறந்த வெளியில் பாதுகாப்பற்று குவிக்கப்பட்டிருக்கும் உணவுப் பொருட்கள் பூச்சிகளின் தாக்குதலுக்கு ஆளாவதால் மீண்டும் விவசாயிகளுக்கே நஷ்டம் ஏற்படுகிறது. மழையில் நனைந்த நெல்லுக்கு நல்ல விலை கிடைக்காது. இதுவும் விவசாயிகளுக்கே நஷ்டம். இயற்கையின் சீற்றங்களில் இருந்து உணவுப் பொருட்களை பாதுகாக்க போதுமான வசதிகள் இல்லை. கிராமங்களில் நெற்களஞ்சியங்கள் இல்லை. நவீன குடோன்கள் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நவீன விவசாய குடோன்கள் கட்டப்படும் என்று 2021 சட்டசபை தேர்தலுக்கு முன்பு திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இன்று வரை இதில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்பது வருந்தத்தக்கது. தமிழ்நாடு முழுவதும் சிலைகளுக்கும் பூங்காக்களுக்கும் பொழுதுபோக்கு கட்டமைப்புக்கும் கோடி கோடியாக செலவு செய்யும் திமுக அரசு விவசாயிகளின் இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றாதது ஏன் என்பது புரியவில்லை. இந்த முறை தமிழகத்தில் 6 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் குறுவை பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளன. அமோகமான விளைச்சல், முன்பு என்றும் இல்லாத அளவுக்கு அதிக அறுவடை செய்யப்பட்டுள்ளது. அதிக விளைச்சல் காரணமாக சந்தை விலை இறங்கும் போது விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. அரசு கொள்முதலை நம்பி இருக்கும் விவசாயிகள் கொள்முதல் தாமதம் காரணமாக ஏமாற்றம் அடைகிறார்கள். அறுவடை காலத்திற்கு முன்பே கொள்முதல் திட்டமிடப்படாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர் விவசாயிகள். அரசு கொள்முதல் செய்ய முன்வராத நிலையில் சந்தையிலும் விலை சரிவு ஏற்பட்டால் அதனால் ஏற்படும் நஷ்டத்தை விவசாயிகள் ஈடு செய்ய முடியாது. கடன் வாங்கி விவசாயம் செய்யும் விவசாயிகள் நஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தங்கள் உயிரை தியாகம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். ஆனால் விவசாயிகளின் நஷ்டம் பற்றிய கவலை ஆட்சியாளர்களுக்கு இல்லை. எதிலும் விளம்பரம், எதற்கெடுத்தாலும் விளம்பரம் என்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். 2022ஆம் ஆண்டிலிருந்து விவசாயத்திற்கான தனி பட்ஜெட் போட ஆரம்பித்தது திமுக அரசு. இதனால் விவசாயிகளுக்கு என்ன லாபம் ஏற்பட்டது? ஒன்றுமில்லை. இதற்கு காரணமே அதிகாரிகளின் மெத்தனமும் அரசின் அக்கறையின்மையும் தான். திமுக அரசை நம்பி இனி பயனில்லை என்று விரக்தி அடைந்துள்ளனர் நமது விவசாயிகள். விவசாயிகளின் நம்பிக்கையை முற்றிலும் இழந்துவிட்டது திமுக அரசு. உலகுக்கே உணவளிக்கும் விவசாயிகளின் நிலைமை தமிழகத்தை பொறுத்தவரை மிகவும் மோசமாக இருக்கிறது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக இதற்கான விலை கொடுக்க வேண்டி வரும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.